நவீனத்துடன் கூடிய இயற்கை வழி விவசாயம் செய்து தமக்கான உணவையும் உணவுப் பொருட்களையும் தாமே தயாரித்து தற்சார்புடன் வாழ முயற்சி செய்வோம்.
சார் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்தாக வீடியோ போடலை. அதாவது நம்ம கோழி வளர்ப்பில் ரொட்டீனாக நடக்கிற வேலைகள் மட்டுமே நடந்துருந்ததுனால எதுவும் கண்டென்ட் கிடைக்கல, அதனால போடலை. இந்த ஒன் மந்த்தில் நம்ம பண்ணையில் என்னென்னலாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிறேன். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம மார்ச் மாதம் முதல் முதல்ல கோழி வளர்ப்புன்னு வீடியோ போட ஆரம்பிச்சும் போது நம்மக்கிட்ட இருந்த கோழிகள் இத்தனை தான். ஆனால் இன்றைக்கி இதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுக்கு ஒன்றுமே தெரியலையேன்ற பயம் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ஆனாலும் அது தொடர்புடைய செயல்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்பொழுது சக்ஸஸ் உங்களை தேடி வந்துடும். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம கோழிக்கு பார்த்தீங்கன்னா அம்மை வந்துடுச்சு. அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன் அப்படின்றது தான் இதில் காமிக்க போகிறேன்.
இந்த இடத்துல
ம் என்னென்ன அரைச்சிக்கிறீங்க அதை?
வேப்பிலை, துளசி, மஞ்சள்,
ஆ ஆ ஆ
சீரகம், பூண்டு.
இது எத்தனை நாள் வைக்கிறோம்?
இது மூணாவது நாள் வைக்கிறோம்.
தொடர்ந்து மூணு நாள் வைக்கிறோம்.
இல்லை, ஒரு நாள் பிரேக் விட்டோம்.
ம்
ரெண்டு நாள் மட்டும் வச்சேன். ஒரு நாள் பிரேக் விட்டு அதோட நைட்டும் இந்த மாதிரி
ம் இந்த அம்மா அம்மா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேவலுக்கு தான் வரும். அதுவும் கொண்டையில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். இது அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஸ்ப்ளிட் ஆகும். இது போட்டோம்னா சரியாயிடுமான்னு கேட்டிங்கன்னா நமக்கான முயற்சியை பண்ணுறோம். அதாவது எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. எப்பயுமே ரெகுலராக இதை தான் அரைச்சி போடுவோம்.
இது
ஆனால் ஒரு மூணு நாள் நாலு நாளில் சரியாயிடும். அதே போல் போட்டும் சில கோழி குஞ்சுங்க இறந்துக்குது. அதாவது ரெண்டு மாதம் குஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா பெரிய கோழிக்கு மேக்ஸிமம் ஒன்றும் ஆகாது, எப்போ ரேரு. ஆனால் ரெண்டு மாதம் குஞ்சு ஒரு மாதம் குஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரொம்ப சிவியராக ஆகிடும், டெத்து கூட ஆகிடும்.
இதெல்லாம் வேப்பெண்ணையும் கலந்து தேய்க்கிறேன்.
இன்னொரு வாட்டி சொல்கிறேன், என்னண்ணா பேசிக்கிறீங்க?
வேப்பிலை, துளசி, சீரகம், பூண்டு, மஞ்சத்தூள், அப்புறம் அது எல்லாத்தையும் அரைச்சிட்ட பிறகு கோழிக்கு பூச போகும்போது வேப்பெண்ணெய் கலந்து தடவி விடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கட்டியாட்டம் இருந்துச்சு, இப்போ போட்டதும் புண்ணாயிடுச்சு.
ம்
இது அப்படியே போக போக மாறிடும்.
இதுதான் பெருசாக இது.
ம் இது நான் மருந்து வச்சு விட்டோடனே ரெண்டு நாள்லேயே குறைஞ்சிடுச்சு. அந்த ஒரு நாள் விட்டேன் பாரு, நேற்று தான் வச்சேன் வீட்டில் வச்சுன்னு.
இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் கோழி வளர்க்கும் போது ஆரம்ப கட்டத்தில் ஏற்பட்டது. அதாவது இவ்வளோ சீரியஸாக வந்து இந்த அம்மை நோயோட பாதிப்பு வந்து இருக்கும். நம்ம கரெக்டாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கலன்னா அது பார்த்திங்கன்னா வீரியம் ஆகிடும். வீரியம் ஆகிடுச்சுன்னா அங்கங்கே வர ஆரம்பிச்சிடும், பெருசு பெருசாக ஆகிடும். இந்த ஆரம்ப கட்டத்தில் பார்த்திங்கன்னா நாங்கள் இதை பண்ணுறது அதை பண்ணுறது, ஒரு நாளைக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டு, மறுநாளைக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு பண்ணி பண்ணி அதை வந்து வீரியமாக்கி விட்டோம். அதோட பாதிப்பு தான் இந்த கோழி குஞ்சுங்கள்லாம் கண் மூக்கு எல்லாத்துலேயும் கண்ணே தெரியாத அளவுக்கு கோழி குஞ்சுலாம் இறந்து போய்க்குது நிறைய. அதனால் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அந்த ஒரே டீம் ட்ரீட்மெண்ட்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மூணு நாள் கொடுங்க, அதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் வந்து ரெஸ்ட் விடுங்க. அது காயம், அது அது ப்ராசஸ் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். உடனே உடனே ட்ரீட்மெண்ட்டை மாற்றும் போது பார்த்தீங்கன்னா அது வீரியமாயிடும். அதனால் ட்ரீட்மெண்ட் கொடுத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. சார், இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம வந்து முட்டை வந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அழ வச்சோம். அந்த வீடியோ நான் எடுக்கல, இந்த கோயிலில் தான் அழ வச்சிருக்கிறோம். எப்பயும் போல தான் நம்ம முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் முட்டை நம்ம எப்படி அழ வைப்போம்னு தெரியும். இப்போ வந்து பதினோரு முட்டை வச்சுக்கிறோம் இந்த கோயிலில். இது முட்டை அழ வைக்கிறது வந்து நாலாவது டைம் நம்ம சீரியஸ் ஆரம்பிச்சு. நம்ம கோழி வளர்ப்பு சீரியஸோட கரு என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டையிலிருந்து ஒரு கோழி அடல்ட் வரைக்கும் அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் என்னென்ன ப்ராசஸ்லாம் நடக்குது, அதுக்கு எந்த மாதிரியான நோய்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு லைவ் ஸ்ட்ரீமாக எடுத்து போடணும்னு சொல்லிட்டு ஆசை. அதை தான் நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த பேட்சோட முன்னாடி பேட்சோட கோழிங்க, இந்த கோழிகளை பெட்ட கோழிலாம் எடுத்து வெளியே அவுட்டரில் மேய விட்டுட்டேன். எல்லா சேவலும் ஒன்றா இருக்கிறதுனால சண்டை போட்டுக்குங்க, அதனால சேவலை மட்டும் உள்ளே வச்சுக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே சேல்ஸ் போட்டுட்டேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதை எப்படி சேல்ஸ் பண்ணுறது, எந்த வகையெல்லாம் சேல்ஸ் பண்ணுறோம், இதோட அடக்க விலை என்ன, நம்ம எவ்வளோக்கு விற்பனை பண்ணலாம், அந்த தகவலை உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நம்மளோட சீரியஸோட பேட்சில் வர கோழிங்க சேல்ஸ் ஆகும்போது நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம அம்மை நோய்க்காக இரண்டாவது முறையாக மருந்து வைக்கிறோம். இது ஒரு தடவை மருந்து வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் வைக்கிறீங்கன்னு வச்சுங்க, அடுத்து ஒரு நாலஞ்சு நாள் விடுங்க. அது அதோட அம்மை நோய் பார்த்திங்கன்னா குண்டு குண்டாக வரும். இப்போ நம்ம இந்த வேப்பிலை இதெல்லாம் வைக்கும்போது கொஞ்சம் அந்த வீங்கி போனதெல்லாம் புண்ணாகி அதுக்கப்புறமேட்டு காஞ்சி அதுக்கப்புறமேட்டு தான் கொட்டும். இதுக்கு இடையில நம்ம வச்சுக்கினே இருந்தோம்னா அது வந்து திருப்பி வீரியமாயிடும். அந்த இடைப்பட்ட கேப்பு நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்குள்ளே அப்படியே மானிட்டர் பண்ணுவாங்க. ஒன்று ஒன்று என்ன பண்ணும், பெருசாகும். அப்போ பெருசாகிறதுக்கு ஒரு அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் திருப்பி வச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாம் குணமாயிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு கோழி பொறுத்து மாறும். ஒரு கோழிக்கு ரெண்டாவது நாள் மூணாவது நாளே சரியாயிடும். ஒரு ஒரு கோழிக்கு கடைசி வரைக்கும் சரியாகாமல் இருக்கும். ரொம்ப நாள் ஆகி ஒரு மாதம் ஆகி கூட கொட்டுற கோழிங்களாம் இருக்குது. பெரிய கோழிங்க மேக்ஸிமம் இறக்காது. ஆனால் ரெண்டு மாதம் மூணு மாதம் குஞ்சுங்க பார்த்தீங்கன்னா இறந்துரும். அதனால் இந்த அம்மை நோய் வராமல் தவிர்த்துருங்க. இந்த அம்மை நோய் வரதுக்கான காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெயில் காலமாக இருக்கும், குளிர்ச்சி இல்லாமல் போகிறது, இது போல் காரணங்களாக வரும். ஆனால் முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழி பிறக்கும் போதே ஒரு வீரியமான கோழியாக நம்ம உருவாக்கணும். ஒரு
அது பார்த்தீங்கன்னா முட்டை தேர்வு பண்ணுறதுலேருந்து ஆரம்பம் ஆரம்பமாகுது. அதாவது இந்த முட்டை குஞ்சு பொரிக்கும் பொழுது முயற்சி பண்ணி வெளியே வராமல் சில குஞ்சுகள் இருக்கும். அதை நம்ம ஓட்டை பிரித்து விடுவோம். அந்த குஞ்சுகள்லாம் ஓட்டை பிரித்து விடாதீங்க. அதுவாக வந்தால் மட்டும்தான் அது நல்லா வீரியமாக இருக்கும். அது நம்ம ஓட்டை பிரித்து ஹெல்ப் பண்ணோம்னா அதுதான் கடைசி வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகவே இருந்து அதுங்களுக்கு தான் கோழி குஞ்சுங்களுக்கு தான் நிறைய நோய் அட்டாக் ஆகும். இது பார்த்தீங்கன்னா நம்ம மாதத்தில் ரெண்டு முறை, அதாவது பதினஞ்சாம் தேதியும் முப்பதாம் தேதியும் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீரியஸ் ஆரம்பிச்சதுலேருந்து இதை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் இதை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அதாவது குப்பைமேனி, கீழாநெல்லி, வேப்பலை இது எல்லாத்தையும் அரைச்சி தீவனத்தில் கலந்து போடுறது. இது போடுறதுனால பார்த்தீங்கன்னா நோயே வராதா கேட்டிங்கன்னா கிடையாது. நோய் வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய சக்தி நோய்களுக்கு கோழிகளுக்கு உருவாகும். அதுக்காக தான் இதை போடுறது. இது தொடர்ந்து கொஞ்சம் பால் மாறாமல் செஞ்சிங்கன்னா அதோட எஃபெக்ட்டு உங்களுக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த கோழிக்கு பாதிக்கப்படுறது அம்மை நோய் தான். அம்மை நோய் வந்த கோழிங்க பார்த்தீங்கன்னா க மேக்சிமம் அதோட சதை பகுதி, அதாவது ரெக்கை இல்லாத இறகுகள் இல்லாத பகுதியில் தான் இந்த அம்மை வந்து வரும். அது கொ கொண்டை, கழுத்து, கால் இந்த பகுதிகளில். வாய் ஓரத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா பெரிய கோழி கூர்ந்து கவனிக்கணும். வாய் ஓரத்தில் சின்னதாக கட்டி மாரி இருந்துச்சுன்னா அந்த கோழியை பிடிச்சி வாயை திறந்து பார்க்கணும். அது உள்ளே பார்த்தீங்கன்னா வாய் உள்ளே வெள்ளை படலை மட்டும் பரவி இருக்கும். அது போல் பரவி இருந்துச்சுன்னா கோழி தீவனம் எடுக்காது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தீவனம் எடுக்காமல் போயிடுச்சுன்னா ஜுரம் வர ஆரம்பிச்சிடும். ஜுரம் வந்துச்சுன்னா இறந்துரும். இதை நீங்கள் கரெக்டாக மானிட்டர் பண்ணலன்னா இப்படி தான் அம்மை நோய் வந்து பெரிய கோழிகளை இறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை கவனித்து அந்த வெள்ளைப்படத்தை ஒரு குச்சி வச்சு தள்ளி விட்டுடணும். தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மஞ்சள், வேப்பெண்ணெய் இதை கலந்து நம்ம எடுத்த எல்லா இடத்துலையும் பூசி விட்டுடணும். இதில் பார்த்தீங்கன்னா ரத்தம் வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துட்டா மட்டும்தான் அந்த கோழி குணமாகும். எடுத்துட்டு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பாருங்கள். அடுத்த நாள்லாம் தீவனம் நல்லா எடுக்குதான்னு செக் பண்ணுங்கள். திருப்பி தீவனம் எடுக்கல அப்படின்னா திருப்பியும் வாயை திறந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படலம் இருந்ததுன்னா திருப்பியும் எடுத்து திருப்பியும் அதே போல் மருந்து பண்ணுங்கள். நீங்கள் அந்த கோழி சரியாகிற வரைக்கும் இதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த கோழி ரெக்கவர் ஆகி வந்துடும். இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணும்போது கை க்ளோஸ் போட்டுக்கோங்க. இந்த வைரஸ்னால மனிதர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நல்லது. நம்ம கோழி வளர்ப்பு சீரீஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக ஒரு பேட்சை யூஸ் பண்ணுறோம். அந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்து இன்னைய டேட் வரைக்கும் அது ஒவ்வொரு மாதமும் எந்த எடையில இருக்குது சராசரியா அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டர் பண்ணி வரோம். அது அதோட ரிசல்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு கோழி குஞ்சு பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிராம் இருந்துச்சுன்னா அது நல்ல சராசரியான ஹெல்த்தியான கோழி குஞ்சா இருக்கும். அதுக்கப்புறம் ஒன் மந்த் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இரநூறு வரைக்கும், இரநூறு கிராம் ஒன் மந்த்ல பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் ஏறுது. ஒரு சராசரியா பார்த்துக்கிட்டீங்கன்னா நூற்றம்பது கிராம் இருந்துச்சுன்னா, நூற்றம்பதுக்கு மேல இருந்துச்சுன்னா குஞ்சு நல்லா வளமா இருக்குதுன்னு அர்த்தம். நூற்றம்பது கீழே இருந்துச்சுன்னா கொஞ்சம் டல்லா இருக்குது, அதுக்கு தனியா பிரிச்சு தீவனம் போட்டா நல்லா இருக்கும். அதுக்கப்புறமேட்டு ரெண்டு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா முந்நூறு முந்நூறு கிராமுக்கு கீழே இருந்துச்சுன்னா அந்த கோழி கொஞ்சம் டல்லா இருக்குது, முந்நூறு கிராமுக்கு மேல இருக்கணும். மூணு மாசம் கழிச்சு, அதாவது தொண்ணூறு நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு கோழி குஞ்சு வந்து ஐநூறு கிராம் இருக்கணும். ஐநூறு கிராமுக்கு மேல இருந்துச்சுன்னா
நம்ம நல்லா தீவனம் போட்டு வளர்க்குறோம்னு அர்த்தம். ஐநூறு கிராமுக்கு கீழே இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் தீவனம் தனியாக பிரித்து அந்த கோழியை தீவனம் போடணும். நாலு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கோழி குஞ்சு வந்து எழுநூற்றம்பது கிராமுக்கு மேலே இருக்கணும். எழுநூற்றம்பதுக்கு மே கீழே இருந்துச்சுன்னா கொஞ்சம் டல்லாக இருக்குதுன்னு அர்த்தம். இன்னும் அஞ்சாம் மாதம் ஆறாம் மாதம்லாம் எடை போட்டு பார்க்கல. ஏன்னா நம்மளோட கோழி குஞ்சு இப்போ தான் நாலாம் மாதம் கிராஸ் பண்ணிருக்குது. அதுக்கப்புறமேட்டுக்கு கிராஸ் பண்ணும்போது நான் எடை பார்த்துட்டு சொல்கிறேன். நான் சொல்கிறது எல்லாமே தூய சிறுவிடை கோழியோட வெயிட்டேஜோட ரேஷியோ தான். நீங்களும் உங்கள் வீட்டில் செக் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம சீரீஸ் ஆரம்பித்து நாலாவது தடையாக முட்டை வச்சு அடம் பொறிக்கிறோம். நம்ம பன்னெண்டு முட்டை வச்சோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆறு குஞ்சு தான் பொரிச்சிக்குது. நம்ம முட்டை வைக்கிறதுல அடை வைக்கிறதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரேஷியோ தான் வருது. அடுத்த தடவையிலேருந்து இதில் ஒரு கவனம் வைக்கணும்னு சொல்லிட்டு மைண்டில் ஏற்றிக்கிறேன். அவ்வளோதான். நம்மளுக்கும் ஒரு அனுபவம் தான். ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவங்கள். நானும் இதுலேருந்து ஒரு பாடம் கற்றுக்கிறேன். குஞ்சு முட்டை கோழி எங்கே முட்டை போட்டுச்சோ அங்கேயே அடம் வைக்கிறதுனால அது மேக்ஸிமம் ஃபெயிலியர் ஆயிருதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு கோழிங்க வந்து உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணி சரியாக உட்கார மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ப்ரிடிக்ஷன். அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒரு பாண்டில் போட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வைக்கிற முறையில் தப்பா, இல்லை கோழி சரியாக பொரிக்க மாட்டேந்தா, இல்லை சேவல் வந்து சரியாக மெரிக்க மாட்டேந்தா, எதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்காக அடுத்த தடவை புதுசாக ட்ரை பண்ணுவேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம சீரியஸ் ஆரம்பித்து ஐந்தாவது தடவையாக நம்ம வந்து அடம் வைக்கிறோம். எப்பயும் போல தான் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் எப்படி அடம் வைப்போமோ அதே ப்ராசஸ் தான். ஆனால் நம்ம கோழி எங்கே முட்டுடுச்சோ அங்கேயே அடை வைப்போம். இப்போ நம்ம அது போல் வைக்கிறது கிடையாது. ஏன்னா நிறைய ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ரெண்டு மூணு கோழி உட்காந்து உட்காந்து நிறைய ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட ஆச்சிங் ரிசல்ட் வரல. அதனால என்ன பண்ண போகிறேன், இப்போ தனியாக பாண்டில் வைக்க போகிறேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா முட்டையை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோம். ரெண்டு கோழியில் வைக்கிறேன். இருபத்தி நாலு முட்டை ரெண்டு பாண்டில் சேர்த்து வைக்க போகிறேன். நம்ம அழ வச்ச மறுநாள் பார்த்தீங்கன்னா ஒரு கோழியை காணோம். என்னடா ஒரு கோழியை காணோம்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக தேடிட்டு சரி விட்டுட்டோம், நைட்டு தேட முடியலன்னு சொல்லிட்டு. மறுநாள் காலைல ஏந்து ஓட்டு மலை பார்த்தா ஓட்டு மலை உட்காந்துருது. அது அதான் உட்காந்துன்னு இருக்குது. ஏன்னா அது முட்டை போட்டு அங்கேயே உட்காந்து இருக்கிறா போல. ஏறி போய் பார்த்த உடனே தான் தெரிஞ்சுது முட்டை போட்டு வச்சுக்கிறது. ஏழு முட்டை போட்டு வச்சுருக்குது. அந்த முட்டையும் சேர்த்து இதோட சேர்த்து வச்சிருக்கிறோம். மொத்தம் மூணு கோழியா முப்பத்தோரு முட்டை இப்போ அழ வச்சிருக்கோம். இதுலயாவது எத்தனை பர்சன்டேஜ் ஆச்சிங் ரிசல்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்து இருபத்தி நாலு இருபத்தொரு நாள் கழிச்சு பார்ப்போம். நான் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கேஜ் செஞ்சேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மள பொட்டை கோழி ஈஸியாக சேல்ஸ் ஆகிடும், ஆனால் சேவல் சேல்ஸ் ஆகாது. அதனால என்ன பண்ணுறது, அது நம்மளை ஹோல்ட் பண்ணி நம்ம கூண்டில் ஹோல்ட் பண்ணி வச்சோம்னா மற்ற கோழிகளோட சண்டை போட்டு பெட்டை கோழிங்களை சும்மா தொந்தரவு பண்ணிக்கினே இருக்கும். அதனால என்ன பண்ணிட்டேன், இது போல கூண்டை போட்டு தனித்தனி பார்ட்டிஷனாக பிரித்து வச்சுட்டேன். இந்த கூண்டோட நீளம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி, அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி. கீழ் பார்ட்டிஷனில் நாலு கோழியும் மேல் பார்ட்டிஷனில் நாலு கோழியும் வைக்கலாம். இது வரைக்கும் இந்த கூண்டோட அப்டேட் போதும். இந்த கூண்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த கூட்டோட முழு விவரத்தை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நம்ம இந்த கடந்த மாதங்களாக நம்ம சீரீஸில் நடந்த விஷயங்கள் இவ்வளோ தான். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.